ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டு வாசலில் தான் உன் அப்பா நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எதற்காக அப்பா நீங்கள் என் வீட்டு வாசல் முன்பு நிற்க வேண்டும், உள்ளே வரலாமே என்று கேட்கின்றாயா? அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் துணை ஒரு விஷயத்தை உன்னிடம் ஒப்படைக்க சொன்னார். உன்னிடத்தில் சொல்லி உன்னை தெளிவு பெற சொன்னார். அந்த விஷயத்தை நான் உன்னிடம் சொன்ன பிறகுதான் உன் வீட்டின் உள்ளே நுழைய வேண்டும் என்ற முடிவோடு இருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்ட பின் நிச்சயம் உன் வீட்டில் வந்து நான் அமர்ந்து விடுவேன் தங்கமே. உன் துணை இந்த நல்ல செய்தியை ஒப்படைத்த பின்பு தான் உன்னுடைய துணைக்கு நான் தகவல் தெரிவிக்க வேண்டும். அவரை பிரிந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நாளுக்கு நாள் அவருடைய நினைவுகள் உன்னை பாடாய்படுத்தி மனம் முழுவதும் ரணத்தை ஏற்படுத்துகின்றது. எப்பொழுது என் துணையுடன் நான் சேர்வேன் என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு கழித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துணை மனம் மாறிவிட்டார், மனம் தெளிவு பெற்று விட்டார். உன்னை தேடி வர அவர் முடிவெடுத்து விட்டார். நீயும் உன்னுடைய துணையும் பிரிந்திருந்த நாட்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. பிரிவு இப்பொழுது உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றது. அவரை பிரிந்திருந்த நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிந்திருந்தாய். ஆனால் உங்களுக்குள் மனம் ஒத்துப்போகவில்லை என்று பிரியவில்லை. சில சண்டைகள் அவை அனைவருக்கும் வரக்கூடியது தான். ஆனால் அதை காரணம் காட்டி உன்னை குத்தி காட்டும் மனிதர்களின் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக பேசிய பொழுதெல்லாம் உன் மனம் பட்ட கஷ்டங்கள் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அத்தனையும் சில்லி சில்லியாக நொறுங்க போகின்றது. துணை உன்னை தேடி வந்து உன்னை அழைத்து செல்ல முடிவெடுத்து விட்டார். அப்பொழுது உன் மனம் அடையும் சந்தோஷத்திற்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன்னை கீழ்த்தரமாகவும் பேசியவர்கள் அனைவரின் முன்னிலையிலும் நீயும் உன் துணையும் சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். நீ வாழும் வாழ்க்கையின் அழகை பார்த்து அனைவரும் பொறாமை கொள்ளப் போகின்றார்கள். எத்தனையோ மன வருத்தம் அத்தனையும் இந்த பிரிவில் உடைந்து விட்டது. பாசம்தான் முக்கியம் என்று உன்னுடைய துணை முடிவெடுத்து விட்டார். வாழ்க்கை என்றால் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் போல, பிரச்சனை என்பது ஒரு பக்கம் போல. ஒரு பக்கம் அந்த பிரச்சனைக்காக ஒரு புத்தகத்தை தொலைத்துவிட முடியாது அல்லவா? அதே போன்று தான் பிரச்சனைக்காக உன்னை தொலைத்துவிடக் கூடாது என்பதை அவர் இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கின்றார். உன் அப்பா நான் அவருக்கு தெளிவாக உணர்த்தி விட்டேன். இனி எக்காரணம் கொண்டும் உன்னை அவர் பிரிய மாட்டார். இனி அவரால் அது முடியவும் முடியாது. இந்த பிரிவில் அவர் உன்னை முழுமையாக உணர்ந்து விட்டார், புரிந்து கொண்டார். இனி உன்னுடைய வாழ்க்கை அவருடன் சந்தோஷமாக அமையும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.